ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வெள்ளி விழா மாநாடு சமூக சமத்துவ மாநில மாநாடாக நடைபெறவுள்ளது. அனைவரும் வாரீர், அழைக்கிறார் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன்.
குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் ஓகே, ஆனா உங்களுக்கு தான் மனசாட்சியே இல்லையே, அப்புறம் ஏன் நீங்க சம்பந்தமே இல்லாம இவ்ளோ ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? யாருன்னு தானே யோசிக்கிறீங்க? அவங்க எல்லார பத்தியும் தான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? சில நாட்களுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துல ஒரு சில அரசியல் அமைப்பு சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருந்தாங்க, நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா அதுல ஒரே ஒரு சட்ட திருத்தம் மட்டும் எதிர்கட்சிகள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வினையா வந்திருக்குன்னு அவங்க எல்லாரும் தாட் பூட்னு கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தம். அதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, எந்த ஒரு முதல்வராக இருந்தாலும் அமைச்சராக இருந்தாலும் ஏன் பிரதமராகவே இருந்தாலும் ஏதாவது ஒரு தப்பு பண்ணி அவர் ஜெயிலுக்கு போறாரு, முப்பது நாட்களுக்கு மேல ஜெயில அவர் இருக்காருங்கிறப்போ அவருடைய பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தம். இதை பொறுத்துக்காத எதிர்கட்சிகள் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரவே கூடாது, உடனே இதை நிறுத்தணும், இதை நாங்க ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இத பத்தி மத்திய உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் எவ்வளவோ பேசியும் இவங்க கேட்கிற மாதிரியே தெரியல. இப்போ என்னடான்னு பார்த்தா சிங்கம் களத்துல இறங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே டைரக்டா இந்த அரசியல் சட்ட திருத்தம் பத்தி பேசியிருக்காரு.
कि अगर किसी छोटे सरकारी कर्मचारी को पचास घंटे तक हिरासत में रख दिया तो अपने आप वो सस्पेंड हो जाता है। ड्राइवर हो, छोटा क्लार्क हो, प्यून हो, उसकी जिंदगी हमेशा हमेशा के लिए तबाह हो जाती है। लेकिन अगर कोई मुख्यमंत्री है, कोई मंत्री है, कोई प्रधानमंत्री है, तो वो जेल में रह करके भी सत्ता का सुख पा सकता है। ये कैसे हो सकता है?
இந்த அரசு பணின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த சிறிய அளவிலான அரசு பணியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது கிளர்க், டிரைவர்ஸ், இந்த மாதிரி யாரா இருந்தாலும் அவங்க சிறையில ஐம்பது மணி நேரத்துக்கு மேல இருந்தா அவங்க எல்லாருமே தானாகவே பதவி நீக்கம் செய்யப்படுவாங்க அப்படிங்கிறது இருக்கு. சின்ன சின்ன வேலையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது முக்கியம் அப்படின்னா, பெரிய பெரிய வேலைகள்ல இருந்துகிட்டு நாங்க என்ன வேணா தப்பு பண்ணலாம், எங்களை யாருமே கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. சோ பிரதமராக இருந்தாலும் முதலமைச்சரா இருந்தாலும் அமைச்சர்களா இருந்தாலும் யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சா அவங்களுக்கு இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கப்பட்டுதான் ஆகணும், அப்பதான் சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது சரியா இருக்கும்ன்ற மாதிரி குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மத்திய உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் நேத்து தமிழ்நாட்டுல நம்ம திருநெல்வேலிக்கு வந்திருக்காரு. பாஜக மாநில தலைவரான nainar nagendran அவர்களுடைய வீட்டுக்கு நேர்ல போய் சந்திச்சு ஒரு உரையாடலும் நடத்தியிருக்காரு. அதுக்கப்புறமா மக்கள் கிட்ட பேசின அவரும் இதே விஷயத்தை தான் குறிப்பிட்டு, இதுக்கு முன்னாடியே முன்னாள் அமைச்சர் பொன்முடியா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவர்களா இருக்கட்டும், ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு சிறையில இருந்தப்பையும் அமைச்சர் பதவியில நீடிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்போ பதவியை துஷ்பிரயோகம் பண்றதா தானே அர்த்தமாகும். இந்த மாதிரியான தவறுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டையும் சொன்னாரு. அரசு அரசியல்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டாலின் அவர்களுக்கு தன்னுடைய மகனான உதயநிதி ஸ்டாலினை சிஎம் ஆக்கணும், சோனியா காந்தி அவர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட பையனான ராகுல் காந்தியை பிஎம் ஆக்கணும். ஆனா இந்த ரெண்டு கனவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் பேசியிருக்காரு. அந்த வீடியோ நீங்களே பாருங்களேன்.
स्टालिन जी का एक ही एजेंडा है, अपने बेटे को मुख्यमंत्री बनाना। और सोनिया गांधी का भी एक ही एजेंडा है, अपने बेटे को प्रधानमंत्री बनाना। मगर मैं दोनों को कहना चाहता हूं, ना राहुल गांधी प्रधानमंत्री बन सकते हैं, ना उदयनिधि मुख्यमंत्री बन सकते हैं। दोनों जगह nda का विजय निश्चित है, modi जी का विजय निश्चित है।
பொதுவாகவே amit shah அவர்கள் ஒரு இடத்துக்கு போறாரு, ஒரு மாநிலத்தை போய் சந்திக்கிறாரு அப்படின்னா அந்த அரசுல கண்டிப்பா மாற்றம் நிகழும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். தமிழகத்துல இப்போ தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த சமயத்துல amit shah அவர்கள் அடிக்கடி தமிழகத்துக்கு வர்றதும் மக்களை சந்திச்சு பேசுறதும் இது எல்லாத்தையும் வச்சு பாக்குறப்போ கண்டிப்பா ஆட்சி மாற்றம்னு ஒண்ணு நடக்கதான் போகுது, தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு பெரிய மாற்றம் நிகழ போகுது அப்படின்னு சொல்லி அரசியல் ஆர்வலர்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே இந்த நூத்தி முப்பதாவது அரசியல் சட்ட திருத்தம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. ஏன்னா அதெல்லாம் இருந்தா மட்டும்தான் நம்ம தமிழக அரசுன்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பாதி அமைச்சர்கள் தங்களோட அமைச்சர் பதவியை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு மக்கள் எல்லாரும் பேசிக்கிறாங்க. சரி, ஒருவேளை இந்த அரசியல் சட்ட திருத்தத்தை பத்தி பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழகம்னு எடுத்துக்கிட்டோம்னா இதனால எத்தனை அமைச்சர்கள் அவங்க பதவியை இழப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆல்ரெடி நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தியா இருக்கட்டும், இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததுனால தமிழகத்துல முதல்வரா இருக்கட்டும் பலரும் கொஞ்சம் கலக்கத்துல இருக்காங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ராகுல் காந்தி அவர்கள் இந்த பீகார் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து ஒரு யாத்திரை நடத்த போறாராம் இருபத்தி ஏழாம் தேதி. அந்த யாத்திரையில பிரியங்கா காந்தி அவர்கள், கர்நாடக முதலமைச்சரான சித்தராமையா அவர்கள்னு பலரும் கலந்துக்க போறாங்க. நம்ம தமிழக முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்களும் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. இப்போதான் அங்க மொக்கச்சாமியான ராகுல் காந்தி அவர்களும் இங்க நம்மளுடைய ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் பயங்கரமான அடி வாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் அடி வாங்கினா கூட பரவாயில்ல, ட்ரோல் மெட்டீரியலா மாறி சோசியல் மீடியால அவங்களெல்லாம் பயங்கரமா கலாய்ச்சி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல எல்லாரும் சேர்ந்து ஒரு யாத்திரை நடத்த போறாங்க அப்படிங்கிறப்போ என்ன மாதிரியான யாத்திரையா இருக்கும், இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பயங்கரமான கியூரியாசிட்டி கிரியேட் ஆயிருக்கான்.
ஏமாந்துடாதீங்க, பி கேர்லெஸ்.
ஒரு பக்கம் பார்த்தா ஃபுல் ஆஃப் பாசிட்டிவ் ரிவ்யூஸ், இன்னொரு பக்கம் பார்த்தா ஃபுல்லா கலாய்ச்சு நெகட்டிவ் ரிவ்யூஸ். எதுக்கு அப்படின்னா சமீபத்துல நடந்த தாவேகாவினுடைய இரண்டாவது மாநில மாநாடுக்கு தான். எல்லாரும் ஒரு பக்கம் புகழ்ந்து தள்ளினாலும் இன்னொரு பக்கம் பயங்கரமா ட்ரோல் மெட்டீரியலாவும் ஆகிக்கிட்டு இருக்குதான். தாவேகாவினுடைய கட்சி தலைவரான விஜய் அவர்கள் ஸ்பீச் எல்லாமே கொடுத்திருந்தாலும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை அவர் அட்ரஸ் பண்ணவே கிடையாது.
ஏன் இந்த முக்கிய பிரச்சனைகள் பத்தி அவர் எதுவுமே பேசலன்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அதுவா இருக்கட்டும், அவர் வந்து ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை வச்சு உடன்பிறப்புகள் என்ன மாதிரியெல்லாம் பேச முடியுமோ அது எல்லாத்தையும் பேசி நம்மளுடைய கட்சிக்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற பர்ஃபார்மன்ஸை நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே இந்த மாநாட்டுக்கு விமர்சனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக சார்பிலையா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி சார்பிலையா இருக்கட்டும், எல்லார் சார்பிலையும் ஏதோ ஒரு விமர்சனங்கள் வைக்கப்பட்டுட்டு தான் வருது. இப்போ எங்களுக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இவங்க எல்லாரும் விமர்சனம் வைக்கிறது ஓகே, ஏன்னா தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை அப்படின்னு வந்தப்பவும் பாஜக சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி சார்பில் seeman அண்ணன் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே நேர்ல வந்து மக்களை சந்திச்சு அவங்களுக்கான குரலை கொடுத்தாங்க. அப்படிங்கிறப்போ ஏன் இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணலன்னு அவங்க கேள்வி கேட்கறதா இருக்கட்டும், இல்ல இந்த மாநாட்டை பத்தி கருத்து சொல்றதா இருக்கட்டும், எல்லாமே நியாயம், அக்செப்டபிள், நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா அமைச்சர் kn nehru அவர்கள் ஒரு சில விஷயம் பேசியிருக்காரு. முக்கியமா அதுல என்ன அட்ரஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, சமீபத்துல amit shah அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் திமுக வேறு ஒன்றாது தமிழகத்துல அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுடைய மாநாடா இருக்கட்டும், இந்த ரெண்டை பத்தி கேள்வி கேட்டப்பையும் அவர் ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
பொதுவாக விவசாயத்தில் வேரோட பிடிங்கி தான் நட்டால் நெல் விளையும். அவர் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. திமுகவெல்லாம் அவர்லாம் நினச்சிலாம் தோக்கடிக்க முடியாது. பதினஞ்சு வருஷமாக அந்த வேலையை தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களால ஒன்றும் முடியல. தொடர்ந்து தளபதி திமுக தான், திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று வருகிறது.
சரி சரி ஐயா, உங்களுடைய பதிலெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இங்க மக்கள் போராட்டத்துல ஈடுபட்டு இருந்தப்போ நீங்களோ இல்ல அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களோ வந்து வீரவசனம் எல்லாம் பேசி இப்ப சொல்ற மாதிரி டைலாக் எல்லாம் சொல்லி மக்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சிருந்தீங்கன்னா இப்ப எந்த கட்சி மாநாடு நடத்தினாலும் அதை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு எல்லாமே உரிமை இருக்கு அப்படின்றத நாங்க ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணுவோம். ஆனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீங்க அப்படியே காணாம போயிட்டு ஏதாவது ஒரு கட்சியை பத்தி பேசணும்னா மட்டும் கண்ணாமூச்சி விளையாடுற மாதிரி திடீர்னு முன்னாடி வந்து நிக்கிறீங்களே, எப்படி இது பாசிபிள்னு மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. அட ஏன்டிடி நீ வேற, நம்ம திமுக உடன்பிறப்புகள்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் கட்சியில இருக்கிற யாரையாவது ஒருத்தவங்களை பத்தி பேசுறதுதான். இப்போ மத்திய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரா, இவரை வச்சு என்னெல்லாம் பேச முடியுமோ ஒரு ஒரு வாரத்துக்கு கண்டென்ட் பண்ணுவாங்க. தவெக மாநாடு நடந்திருக்கா அதை பத்தி பேசுவாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பில் ஏதாவது ஒரு மாநாடு நடத்துறாங்களா அதை பத்தி பேசுவாங்க. ஆனா முக்கியமா இவங்க பேசுறது பாஜகவை ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கணும்ன்றதா. மத்தபடி மக்களை பத்தி இவங்களுக்கு என்ன அக்கறை, அதெல்லாம் எதுவுமே கண்டுக்க மாட்டாங்கன்னு நீங்க சொன்னீங்கனாலும் உடன்பிறப்புகள் உடனே முட்டு கொடுப்பாங்க. தமிழகத்துல என்ன நடக்குது, எல்லாமே சீரும் சிறப்புமா இருக்கு, தமிழகம் ஒரு செழிச்ச மாநிலமா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. சரி, தமிழகத்துல என்ன நடக்குது, ஒன்னு ரெண்டு விஷயங்கள் பார்ப்போமா? திருப்பூர்ல நடந்த ஒரு கொலை வழக்கு, உண்மையா அதை கொலைன்னு தான் சொல்லணும். வரதட்சணை கொடுமையால ரிதன்யா அப்படிங்கிறவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ரிதன்யாவுடைய கணவர் வந்து ஒரு காங்கிரஸ் சேர்ந்தவருடைய பேரன் அப்படிங்கறதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய பிரச்சனையாகி ரிதன்யாவோட தந்தை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தப்பையும் தேவையில்லாம காங்கிரஸ் கட்சிக்காரங்க உள்ள மூக்க நுழைக்கிறாங்க அப்படிங்கறதான் ஒரு பெரிய குற்றச்சாட்டா பேசப்பட்டுச்சு. என்னுடைய மகளுக்கு நீதி கிடைச்சே ஆகணும்னு அவர் எவ்வளவோ தூரம் போராடிக்கிட்டு இருக்கப்போ இப்போ ஒரு நியூஸ் வெளியாயிருக்கு. ரிதன்யாவுடைய மாமனார், மாமியார், கணவர் மூன்று பேருக்கும் நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. எந்த வகையில நீங்க ஜாமீன் கொடுத்தீங்க? இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சும், இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குன்னு தெரிஞ்சும் எப்படி நீங்க ஜாமீன் கொடுத்தீங்கன்னு இப்ப மக்கள் எல்லாரும் கொந்தளிச்சு போயிருக்காங்க. சாதாரண மக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்க, ஏதாவது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்க ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னா கூட உடனே காவல்துறையினர் தாம் தூம்னு வந்து ஆக்ஷன் எடுக்கிறதா இருக்கட்டும், எஃப்ஐஆர் போடுறதா இருக்கட்டும், உங்களுக்கு ஜாமீன்லாம் கொடுக்க முடியாது, நீங்க இவ்வளவு காசு கொடுத்தாதான் உங்களை வெளியே விடுவோம் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுக்கிறாங்கன்றப்போ இவ்வளவு பெரிய சம்பவம், தமிழ்நாட்டையே உலுக்குன ஒரு சம்பவத்துல ஈஸியா ஜாமீன் கொடுக்கறது மட்டும் எப்படி சார் நடக்குதுன்னு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு பக்கத்துல இருக்க ஒரு அரசு பள்ளியில இருக்க மியூசிக் டீச்சரும் பாட்னி டீச்சரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய மாணவிகள்கிட்ட தகாத முறையில நடந்திருக்காங்க. இதை பத்தி வெளியே சொன்னா தங்களோட படிப்பு கெட்டுருமோன்னு சொல்லி பயந்த அந்த மாணவிகள் ஒரு ஆடியோவா ரெக்கார்ட் பண்ணி அதை பள்ளி கல்வித்துறைக்கும் சோசியல் மீடியாலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிட்டு இருக்கு.
எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு பாட்னி சாரும் மியூசிக் சாரும் ரொம்ப தப்பாக நடந்துக்கிறாங்கண்ணா. இடுப்பு பிடிச்சி இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறதும் பண்ணிகிட்டே இருக்காருண்ணா. என்கரேஜ் பண்ணுறேன்ற பேரில் முதுகு பிடிச்சி தடவுறதும், தொடைய கை வைக்கிறதும், அந்த மாதிரி தொடைய பிடிச்சி தட்டுறது, அந்த மாதிரி தாண்ணா பண்ணுவார். எங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எதுவுமே தெரியலண்ணா.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த வீடியோவையும் கொஞ்சம் பாருங்களேன்.
இதே மியூசிக் சார் ட்ரிங்க் பண்றாங்கன்னு சொல்லி இவங்ககிட்டயே தான் நான் சொன்னேன்.
அரசு பள்ளியில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கிற லட்சணம் இதுதான். அது மட்டும் இல்லாம அவங்க குடிச்சிட்டு வராங்கன்றத கம்ப்ளைண்ட் பண்ணியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல. அப்படிங்கிறப்போ என்ன மாதிரியான அரசு இங்க நடந்துகிட்டு இருக்கு, இதுல பள்ளி கல்வித்துறை சீரும் சிறப்புமா இருக்குன்னு ஒரு பக்கம் அமைச்சர் அன்பில் மகேஷ் வேற பேசிக்கிட்டு இருக்காருன்னா இது ஒரு சம்பவம் கிடையாது. அரசு பள்ளிகள்ல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. பல இடங்கள்ல பேருந்து வசதிகளே இல்லாததுனால பல கிலோமீட்டர் தூரம் அரசு பள்ளி மாணவர்கள் நடந்து போயிட்டு தான் வர வேண்டிய சூழலும் ஏற்பட்டிருக்கு. இப்போ மாணவிகளுக்கு அரசு பள்ளியிலேயே பாதுகாப்பு இல்லைன்னா முதல்வர் ஏதாவது நடவடிக்கை எடுப்பாரா? இன்னைக்கு காலையில ஒரு துயர சம்பவம் சென்னையில நடந்திருக்கு. சென்னையில இருக்கக்கூடிய கண்ணகி நகர்ல தூய்மை பணியாளர் ஒருத்தவங்க வேலைக்கு காலையில கிளம்புனப்போ மழை நீர் தேங்கி இருந்திருக்கு. அந்த இடத்துல மின்சார கம்பி அறுந்து விழுந்ததுனால அது தெரியாம அந்த தண்ணியில கால் வச்சு மின்சாரம் தாக்கி அவங்க உயிரிழந்திருக்காங்க. நம்ம pesu tamizha pesu சேனல்ல இப்போ ரீசெண்டா எலெக்ஷன் சர்வேஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு தொகுதிக்கும் போய் மக்களுடைய கருத்து கணிப்பை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நேத்து சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு போயிருந்தோம். அதனுடைய வீடியோ இன்னும் சீக்கிரமே நம்ம சேனல்ல ரிலீஸ் ஆகும். வெயிட் பண்ணி செக் பண்ணி பாருங்க. அந்த சோழிங்கநல்லூர் தொகுதியில இருக்க கண்ணகி நகர்ல நேத்து போய் பேசினப்போ ஒவ்வொரு மக்களும் அவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொன்னாங்க. சரியான குடிநீர் இல்ல, டிரைனேஜ் வசதி இல்ல, மின்சார கம்பிகள் தாறுமாறா இருக்கு, அது எப்போ அறுந்து விழுகும்னு தெரியலன்னு சொல்லி அவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸை கேட்டுட்டு வந்த அடுத்த நாளே இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு. எங்களுக்கும் எல்லா உரிமைகளும் இருக்கு, எங்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைக்கணும் அப்படிங்கறத எப்பதான் இந்த திமுக அரசு உணருவாங்க அப்படிங்கறதான் அங்க இருக்கிற பெரும்பாலான மக்களுடைய கேள்வியா இருக்கு. திருவள்ளூர்ல அரசு பேருந்து பிரேக் பிடிக்காம போனதுனால பாலத்துல அந்தரத்துல தொங்கி இருக்கு. நல்வாய்ப்பா எந்த உயிர் சேதமும் ஏற்படலனாலும் இப்ப அந்த வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல இருக்குங்கிறப்போ நம்மளுடைய திராவிட மாடல் அரசு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா அவங்க ஒரு சூப்பரான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. என்னன்றதை பார்க்கலாமா? எந்த அளவுக்கு டெடிகேட்டடா நம்ம திராவிட மாடல் அரசு வேலை செய்யுது அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளே கிடையாது. கொளத்தூர் சாலையில ஆபத்தான முறையில மின்சார கேபிள் வயர்கள் அப்படி அப்படியே இருந்திருக்கு. இதை போட்டோ எடுத்து ஒரு கம்ப்ளைண்டா ரைஸ் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா பல விபத்துகள் நேரக்கூடும்னு. உடனே இதுக்கான ஆக்ஷனா இன்னொரு போட்டோவை அப்லோட் பண்ணி நாங்க எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டோம், இனிமே எல்லாம் சேஃப் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அதை நல்லா ஜூம் பண்ணி பார்த்தாதான் தெரியுது, ஏஐயை வச்சு முன்னாடி எடுத்த போட்டோல இருக்க காரு பஸ்ஸை மட்டும் எடுத்துட்டு அதே போட்டோ மறுபடியும் ரீபோஸ்ட் பண்ணி நாங்க சரி பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்லையே, ஏஐ வச்சு எல்லா வேலையும் பண்ணிக்கிறதுக்கு இங்க எதுக்கு அரசாங்கம்னு இருக்காங்க, நம்ம எல்லாம் எதுக்கு ஓட்டு போட்டு ஆளை செலக்ட் பண்றோன்றது ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்கு.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
இப்போ எனக்கு என்ன ஒரு பெரிய டவுட் வருது அப்படின்னா, ஏஐ டெக்னாலஜியை வச்சு பின்னாடி இருக்க காரு பஸ்ஸை மட்டும் தூக்கிட்டு நாங்க இந்த இடத்த சரி பண்ணிட்டோம்னு சொல்லி தைரியமா போஸ்ட் பண்றாங்க அப்படின்னா இவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? மக்கள் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க, நம்ம சொல்றத மட்டும் தான் கேட்பாங்க, நம்ம என்ன சொன்னாலும் உடனே தலையாட்டிட்டு செஞ்சிருவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ?
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது. ஆரம்பத்துல நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அது நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல? உண்மைதான் உண்மை நம்புறேன். வாங்க.
இப்படிப்பட்ட ஒரு அரசுக்கு நீங்க ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னா என்ன பதில் சொல்வீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்தியாவுக்கான அமெரிக்க தூதரா சர்ஜியோ கோர் அப்படிங்கிறவரை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பதவி நியமனம் செஞ்சு வச்சிருக்காரு. இவரு அமெரிக்க அதிபர் தேர்தல்ல ரொம்ப முக்கிய பங்காற்றினவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே இந்தியா மேல வரி விதிப்பெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு சலசலப்புகள் போய்கிட்டு தான் இருக்கு. இப்போ இந்திய தூதரா புதுசா ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிறப்போ இதுக்கு மேலையாவது இவர் கொஞ்சம் நல்லிணக்கத்தோட பேசுவாரா, இல்ல இவரும் ஏதாவது ஒரு மோதல்ல தான் ஈடுபடுவாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழுந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், செக் பண்ணி பாருங்க. அப்படியே மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.